அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக முன்னூற்று இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் செலவு.
தரப்பினருக்கும் தாக்கம் செலுப்பது இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பு தான்.
அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு பல தொழிற்சங்கங்கள் அதிருப்தி. சம்பள அதிகரிப்பு சாத்தியமில்லை, மக்களை ஏமாற்றும் அரசு அடித்து கூறும் சாணக்கியன்.
சேவையில் ஈடுபடுற அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு எவ்வளவு என்று கூட எங்களுக்கு தெரியாத ஒரு நிலை தான் இப்ப இருக்கின்றது.
நள்ளிரவு முதல் அதிரடியாக அதிகரிக்கும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள். சாந்த அபேசேகரவும் அவரது மகனும் கைது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி கூடுகின்றது சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை. வறட்சியான காலநிலையால் நீர் விநியோகத்திற்கு பாதிப்பு, வெப்பமான காலநிலை குறித்து எச்சரிக்கை. வெளிநாடு சென்று நாடு திரும்பிய பெண்ணின் மூளையில் புழு, மருத்துவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல். அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக அரசாங்கம் வருடத்திற்கு முன்னூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவை செலவிடும் என்று வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இன்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். வங்குரோத் நிலைக்கு சென்ற நாடு ஒன்று அதிலிருந்து மீண்டு தாக்கல் செய்யும் முதலாவது வரவு செலவு திட்டம் இதுவாகும். அதனூடாக இந்தளவுக்கு அரசு சேவையில் சம்பள உயர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றி இரண்டு பில்லியன் ரூபாவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நூற்றி இருபத்தி எட்டு பில்லியன் ரூபாவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் தொன்னூற்று ஐந்து பில்லியன் ரூபாவும் செலவிடப்படும். அதன்படி இந்த சம்பள அதிகரிப்புக்காக முன்னூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவை செலவிட வேண்டியுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட முன்மொழிவு குறித்து பல தொழிற்சங்கங்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளன. இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், ஆசிரியர் அதிபர்களின் சம்பள உயர்வு தொடர்பான சுபோதனை குழு அறிக்கை குறித்து அவதானம் செலுத்தப்படவில்லை என்று தெரிவித்தார். மூன்று ஆண்டுகளுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளது. நாங்கள் கேட்கின்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிற்கான வரவு செலவு திட்டம் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிற்கான வரவு செலவு திட்டம் இல்லையா? மூன்று வருடங்களுக்கு சம்பள உயர்வு என்றால் என்ன? நாங்கள் அனைவரும் இருபதாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை எதிர்பார்த்தோம். முக்கிய விடயம் என்னவென்றால் எங்கள் ஊதிய போராட்டம் சுபோதனை குழு அறிக்கையின் மீதமுள்ள மூன்றில் இரண்டு பங்கை பெறுவதற்காக இருந்தது. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. இதை பற்றி பேசாமல் இருப்பது ஒரு கடுமையான பிரச்சினை. இதேவேளை அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யும் என்று சுகாதார தொழிற்சங்க கூட்டணியின் அழைப்பாளர் சாணங்க தர்ம விக்ரம தெரிவித்தார். இதற்கிடையில் அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பள அதிகரிப்பு போதுமானதாக இல்லை என்று தபால் தொழிற்சங்க முன்னணியின் அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்தார். இருப்பினும் சில தரப்பினர் இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை ஆய்வு செய்யாமல் கருத்துக்களை வெளியிட்டு வருவதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டாம் என்று அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சேவையாளர் சங்கத்தின் பிரதிச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி கோரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சித்திரையில் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு முன் உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்காகவே அவசர அவசரமாக நேற்று சட்டமூலத்தை அரசு கொண்டு வந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டினார். ஊடகங்களுக்கு இன்று வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
வரலாற்றிலே ஒரு காலமும் இல்லாத வகையாக நேற்றைய தினம் வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு பாராளுமன்றத்திலே ஒரு விவாதம் ஒன்றை செய்து இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதுக்கான காரணம் அந்த நேரத்திலே கடந்த வாரத்திலே பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான குழு கூட்டத்திலே எங்களுக்கு அறிய முடியாமல் இருந்தாலும் கூட இப்ப நேற்றைய தினம் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டதுக்கு பிறகு இப்ப மிக தெளிவாக தெரிகின்றது. நான் நினைக்கிறேன் சித்திரை மாதத்திலே அரச ஊழியர்களுடைய சம்பளம் கிடைக்கிறதுக்கு முன்பாக இந்த தேர்தல் நடந்தால்தான் ஏதோ ஒரு வகையாக கொட்ட அவங்க சில வட்டாரங்களையாவது வெல்லக்கூடிய ஒரு சூழல் வரலாம். ஏனென்றால் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரச சேவையிலே ஈடுபடுற அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு எவ்வளவு என்று கூட எங்களுக்கு தெரியாத ஒரு நிலை தான் இப்ப இருக்கின்றது. ஏனென்றால் பதினையாயிரம் நாற்பதாயிரம் ஆக்கி அதுல முப்பது வீதம் கொடுத்து ஐயாயிரம் என்றார்கள், ஆறாயிரம் என்றார்கள். அப்ப அரசு தேர்தலுக்கு முதல் இருபதாயிரம் அதிகரிக்கிற என்று சொன்னவர்கள் அதிகரிக்கவில்லை. அந்த வகையிலே இந்த அவசர அவசரமாக இந்த சட்ட மூலத்தை அமுல்படுத்துவதற்கான காரணம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அவர்கள் வெல்லக்கூடிய சூழலை இழந்து விடுவார்கள். அந்த வகையிலே இந்த மக்கள் அதிருப்தி அடைவதற்கு முன்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்றதுக்காகத்தான் அவசர அவசரமாக இந்த சட்ட மூலத்தை அமல்படுத்த. இன்று நாங்கள் வருகை தந்ததுக்கான காரணம் வரவு செலவு திட்டம் நடக்கும் காலப்பகுதிகளிலே இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் பொறுப்பும் எங்களிடம் தரப்பட்டால் நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டது பாராளுமன்றத்திலே எங்களுடைய மக்களுடைய மக்களுடைய சார்பிலே பேசுவதற்கு தான். ஆனால் வரவு செலவு திட்டம் நடைபெறும் காலப்பகுதியிலே வேட்புமனு தாக்கல் செய்வ காலப்பகுதியில் வந்தால் நாங்கள் எதிர்கட்சியிலே அறுபத்தாறு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறோம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் எங்களுடைய தொகுதிகளிலே மாவட்டங்களிலே வேட்புமனு தாக்கல் செய்கிற பணிகளுக்கு ஈடுபட்டால் வரவு செலவு திட்டத்தை பற்றி கூட நாங்கள் கருத்து சொல்ல முடியாத ஒரு சூழல் வரலாம். அந்த வகையிலே ஒரு வகையாக எங்களுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை, பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமை மீறப்படுகின்றது.
அகில இலங்கை உணவகம் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து சிற்றுண்டிச்சாலை மற்றும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை உயர்த்த முடிவு செய்துள்ளது. தேநீர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினாலும், பால் தேநீர் ஒன்றின் விலை பத்து ரூபாவினாலும், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்தின் விலை முப்பது ரூபாவாகவும், ஷார்ட் ஈட்ஸின் விலை பத்து ரூபாயாகவும் அதிகரிக்கும் என்று சங்க தவிசாளர் கர்ஷன ருக்ஷன் தெரிவித்துள்ளார். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் உணவக உரிமையாளர்களுக்கு எந்த சலுகைகளும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். உணவகங்களுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் அனைத்தும் விலை அதிகரிக்கும் போதும் அந்த பொருட்களின் விலைகளை குறைக்குமாறு தாங்கள் ஜனாதிபதியிடம் கோரவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். துரதிருஷ்டவசமாக நாட்டில் உள்ள உணவகங்கள் மற்றும் உணவகங்களை பாதுகாப்பதற்கு எந்த ஆதரவும் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசகர மற்றும் அவரது மகனை சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் சொத்து விசாரணை பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட வாகனம் தொடர்பில் இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக வருகை தந்தபோது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட சொகுசு காரை பிரித்து மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் சொத்து விசாரணை பிரிவு அதிகாரிகள் கடந்த ஆறாம் தேதி அதிகாலை அதிகாலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருவேறு பகுதிகளில் பிரித்து வைக்கப்பட்டிருந்த சொகுசு காரின் பாகங்களையும் கைப்பற்றியிருந்தனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் நாளை மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் எந்த அளவிற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அளவுருக்களுடன் இணைகின்றன என்பதை தீர்மானிக்கின்ற சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி கூடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையின் எதிர்வரும் கூட்டங்கள் தொடர்பான அறிவிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் கீழான மூன்றாவது மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடன் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பணியாளர்கள் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை மூன்றாவது மீளாய்வை பரிசீலித்து அங்கீகரிக்குமாயின் இலங்கைக்கு நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக மேலும் முன்னூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி கிடைக்கப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீர் விநியோகத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. இந்த நாட்களில் நாட்டில் நிலவி வருகின்ற மிகவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீர்நிலைகளின் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதாகவும் வெப்பம் காரணமாக மக்களின் நீர் நுகர்வு மிக அதிகமாக இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடிநீர் விநியோகம் குறைவாக இருப்பதால் அனைவரின் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கு சம அளவில் விநியோகிக்கப்பட வேண்டும் என்றும் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. எனவே வாகனங்களை கழுவுதல், தோட்ட நடவடிக்கைகளை போன்றவற்றுக்காக நீரை பயன்படுத்துவதை குறைத்து தேவையான அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துமாறு தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் நுகர்வோரின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உயர்நில பகுதிகளில் உள்ள நுகர்வோருக்கு தண்ணீரை விநியோகிக்கும் போது குறைந்த அழுத்தம் ஏற்படக்கூடும் என்று தொடர்புடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் நிலவுகின்ற வறட்சியான காலநிலை காரணமாக பொதுமக்கள் எதிர்கொள்கின்ற சிரமங்களை குறைப்பதற்காக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து வருகின்றது. மேலும் இந்த நேரத்தில் பாதுகாப்பான குடிநீரை முடிந்தவரையில் சிக்கனமாக பயன்படுத்துமாறும் மேற்படி சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதேவேளை வெப்பமான காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேற்கூறிய பகுதிகளில் வெப்பம் மனித உடலால் உணரப்படுகின்ற எச்சரிக்கை நிலை வரைக்கும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி பகுதிகளில் உள்ள மக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்கவும் தூங்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் சிறு குழந்தைகள் தொடர்பிலும் அவதானமாக இருக்குமாறும் முடிந்தவரையில் வெள்ளை அல்லது வெளிநிற இலகுரக ஆடைகளை அணியுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள நியூ இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு முப்பது வயது பெண் ஹவாய், ஜப்பான் மற்றும் தாய்லாந்துக்கு சமீபத்தில் சுற்றுலா சென்றுள்ளார். நாடு திரும்பிய அவருக்கு கடும் தலைவலி ஏற்பட்டுள்ளது.
அதைத் தொடர்ந்து பாதங்களில் எரிச்சல் ஏற்பட்ட பின் உடல் முழுவதிலும் வலி பரவியுள்ளது. இந்நிலையில் அவருக்கு எடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அந்த பெண்ணின் மூளையில் உருளைப்புழுவின் பாதிப்பு ஏற்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. அந்த புழு அவரது மூளையில் ஏற்படுத்திய பாதிப்பால் அவரது கைகால்களில் எரிச்சல் உணர்வு ஏற்பட்டுள்ளது. ஹவாயில் சமீபகாலமாக இந்த உருளைப்புழு பரவல் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த உருளைப்புழுக்கள் எலிகளை பாதிக்கும். பாதிக்கப்பட்ட எலிகளின் எச்சத்தில் இந்த கிருமிகள் காணப்படும். அந்த எலி எச்சத்தை நத்தைகள் உண்ணுகின்ற போது அந்த நத்தைகளின் உடலுக்குள் இந்த உருளைப்புழுக்களின் லார்வாக்கள் சென்றுவிடும். இப்படி பாதிக்கப்பட்ட நத்தைகளை மனிதர்கள் சரியாக சமைக்காமல் சாப்பிடும் போது அல்லது அந்த நத்தைகளின் எச்சம்பட்ட காய்கறிகளை சாப்பிடும் போது அவை மனிதர்களை பாதித்து விடுகின்றன. ஆக வெளிநாட்டு சுற்றுலா சென்ற அந்த பெண் அங்கு நத்தையால் பாதிக்கப்பட்ட உணவை சாப்பிட்டதால் அவருக்கு உருளைப்புழு தொற்று ஏற்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.